அன்பு சொந்தங்களுக்கு உங்களின் பாலு பழனிவேல் பேசுகிறேங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் பெண்ணாகரம் டு மேச்சேரி சாலையில் நடையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பெரும்பாலை அப்படிங்கிற கிராமத்தில் உள்ளார தான் அமைஞ்சிருக்குங்க. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் தாலுக்காவில் பெரும்பாலை அப்படிங்கிற பகுதியில், அதாவது பெண்ணாகரம் டு மேச்சேரி போகிற வழியில் இடையில இருக்கக்கூடிய பெரும்பாலை அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த இடம் இருக்குங்க. நல்ல சுற்றிலும் கிராம சூழலில் நல்ல அங்கங்கே விவசாய நிலத்தில் ஒட்டி மக்கள் வாழ்ந்துக்கிட்டும் இந்த பகுதியில் ஒரு 1000 வீடுகளுக்கு பக்கமாக ஒரு சின்ன கிராமமாகவும் வாழ்ந்துட்டுருக்கிற பகுதி தான் இந்த இடங்க. இந்த இடம் பெரும்பாலை பேருந்து நிலையத்திலிருந்து, அதாவது பெரும்பாலை ரெவன்யூ ஆஃபீஸ்கள் இருக்கிற இடத்துல இருந்து சரியாக 3வது கிலோமீட்டரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தார் சாலை ஓரத்தில் ஒரு நல்ல ஒரு 100 மீட்டர் தூரம் மண் சாலை அமைக்கப்பட்டு இந்த நிலத்துக்கு போக்குவரத்து வசதிகள் இந்த நிலத்தினோட நடுவுலேயே அமைஞ்சிருக்குங்க. அது இல்லாமல் மண் சாலையும் பெரும்பாலை பகுதியிலிருந்து இதுக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு மண் சாலை வந்து இந்த நிலத்தினோட நடுவுலேயே பூந்து போகுதுங்க. ஆக இந்த மாதிரி வசதிகள் கொண்ட இந்த நிலம் மொத்தமாக உங்களுக்கு அந்த இடத்துல 2 ஏக்கருங்க. 2 ஏக்கர் வந்து உங்களுக்கு மொத்தமாக 2 ஏக்கர் உங்களுக்கு ஒரு ஏக்கர் 20 லட்ச ரூபா வீதம் 40 லட்ச ரூபா அந்த இடத்துல விலை போயிட்டுருக்கக்கூடிய இடம் தாங்க. 1-2 லட்சங்களை குறைச்சி கூட பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல செம்மண் பூமி, நல்ல சாலை வசதி, சுற்றிலும் நல்ல கிராம சூழல், மக்கள் எல்லாம் குடியிருந்துட்டு போக்குவரத்து வசதிகள் நிறைஞ்ச பகுதிங்க. சாலை வசதிகள் எல்லா வசதிகளும் இருக்குது. அதனால் இயற்கை விவசாயம் செய்கிறதுக்கு ஏற்ற செம்மண் வளம் நிறைஞ்ச ஏற்கனவே விவசாயம் செஞ்சிட்ருக்கக்கூடிய பகுதிங்க. இந்த பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மண் வளம் இருக்கிறதுனாலையும் நீர் வளம் இருக்கிறதுனாலையும் அவங்கங்க பாருங்கள் போர் போட்டுக்கிட்டு தென்னை, வாழை, கரும்பு, நெல் மற்றும் சிறுதானிய பயிர் வகைகளெல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த இடமும் அமைஞ்சிருக்குங்க. அதனால் இந்த இடத்துல உங்களுடைய சிறிய விவசாய அமைப்பை ஏற்படுத்துறதுக்கும் சிறுதானிய பயிர்களை பண்ணுறதுக்கும் இது ஏற்ற பூமி தாங்க இந்த இடம். அதனால் உங்களுடைய சிறிய முதலீட்டில் ஏக்கரா ஒரு 20 லட்ச ரூபாயில் ஒரு 2 ஏக்கரா வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் நல்ல இயற்கை விவசாயம் செய்யணும்னு சொன்னீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு நல்ல அதாவது ஆரம்ப சுகாதார நிலையம், ஆரம்ப பள்ளி மற்றும் சாலை வசதி, குடி தண்ணீர் வசதிகள், சுற்றிலும் நல்ல கிராம சூழல், நல்ல ஒரு 500-600 வீடுகள் ஒரே இடத்துல சின்ன கிராமமாக அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதியும், இங்கேருந்து 3வது கிலோமீட்டரில் பெரும்பாலை அப்படின்னு சொல்லப்படுற பேருந்துகள், அதாவது ஒகேனக்கல் டு சேலம் போகிற மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. அந்த பெரும்பாலையில் தான் உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன், ஆரம்ப சுகாதார நிலையம், மற்ற அனைத்து தினந்தோறும் சந்தைகள் போன்ற எல்லா அனைத்து வசதிகளும் 24 மணி நேரம் போக்குவரத்து வசதிகளும் நிறைஞ்ச பகுதியாக அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அங்கேருந்து 3வது கிலோமீட்டரில் தான் இந்த பாருங்கள், இந்த மண் வளம் எந்த அளவுக்கு செம்மண் பூமியும் இந்த நிலத்தினுடைய நடுவில் தான் 20 அடி ரோடும் போயிட்டுருக்குங்க. அதனால் இந்த நிலத்தை வாங்க விரும்புகிறவங்க எங்களோட ஃபோன் நம்பரை கீழே கொடுத்துருக்கோங்க. இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாங்க, இந்த நிலத்தை வாங்கி உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சிறிய விவசாயத்தை மேம்படுத்துறதுக்கும் இயற்கை விவசாயம் மற்றும் இதில் ஒட்டின மாதிரி நல்ல ஒரு மலைப்பாங்கான குட்டி மலை ஒன்றும், அந்த மலையில் ஒரு 20-30 ஏக்கரா புறம்போக்கு லேண்டில் நல்ல மரம் செடி கொடிகள் வளர்ந்துட்டுருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது ஆடு மாடு கோழி பண்ணைகள் மற்றும் இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது மரப்பயிர்கள் பண்ணி இங்கே ஒரு இயற்கை விவசாயத்தை மேம்படுத்துறதுக்கும் ஏற்ற பூமி தாங்க இந்த இடம். இந்த இடத்துல நிலங்கள் பார்த்திங்கன்னா சாதாரணமாக இந்த பெரும்பாலை பகுதியிலலாம் ஏக்கர் 1 கோடி ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கக்கூடிய பகுதிங்க. பாருங்கள், இந்த நிலத்தினோட உரிமையாளர் தான் பேசுகிறாரு. இந்த நிலம் பாருங்கள், அந்த நிலத்தில் தான் நின்று பேசுகிறாரு. கொஞ்சம் லைட்டாக மலைப்பாங்கான நிலமாக இருந்தாலும் நல்ல செம்மண் பூமிங்க, வளமான பூமி. விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஓட்டப்பட்டு விவசாயம் சிறுதானிய பயிர்கள் மானாவாரி பயிர்கள் செஞ்சிட்ருக்கக்கூடிய இடத்த தான் இப்போ இங்கே விற்பனை செய்கிறாங்க. அதனால் இந்த நிலத்தை வாங்க விரும்புகிறவங்க எங்களோட ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த நிலத்தை உங்கள் வசப்படுத்திக்க தேவையான வழிமுறைகளை நாங்கள் செஞ்சு தரோங்க. இதே மாதிரி உங்களுடைய நிலங்களை விற்க விரும்புகிறவங்களும் அதே மாதிரி வாங்க விரும்புகிறவங்களும் எங்களோட தொடர்பு ஏற்படுத்திட்டிங்கன்னா நாங்கள் இதே மாதிரி நிலங்களை உங்களுக்கு தேவையான சிறிய பொருளாதாரத்தில் உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கும், அதே மாதிரி உங்களுடைய நிலங்களை அல்லது சொத்துக்களை விற்க விரும்புகிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய சொத்துக்களை பற்றியான விவரங்களையும் நீங்கள் எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா உங்களதையும் நாங்கள் மிக மிக எளிதாகவும் எளிமையாகவும் விரைவாகவும் எங்களுடைய உலகம் முழுவதும் உள்ள எங்கள் வாடிக்கையாளர்களிடம் கொண்டு சேர்த்து அவற்றை மிக மிக துல்லியமாகவும் துரிதமாகவும் நாங்கள் விற்பனை செஞ்சு தருவோங்க. நீங்கள் அதே போல் உங்களுக்கு வாங்க நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சிறிய ஒரு 2 acre, 5 acre, 10 acre, 20 acre, 50 acre, 100 acre போன்ற சிறிய விவசாய நிலங்களும் பண்ணை நிலங்களும் அல்லது மலைப்பாங்கான எஸ்டேட்டுகள் அமைக்க தேவையான பண்ணை நிலங்களும் மிக குறைந்த விலையில் ஏக்கரா 10 லட்ச ரூபா மதிப்பீட்டில் கூட உங்களுக்கு 100 ஏக்கரா 50 ஏக்கரா எஸ்டேட் பண்ணுறதுக்கு தேவையான மலைப்பாங்கான நிலங்களும் கூட நாங்கள் தமிழகத்தின் எல்லா பகுதிகளிலும், அதாவது ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, கொல்லிமலை, பச்சைமலை, ஏலகிரி, வத்தல்மலை போன்ற தமிழகத்தின் அனைத்து மலைப்பாங்கான பகுதிகளிலும் எங்களுடைய சேவை வந்து எஸ்டேட் நிலங்களை வாங்கி உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களோட முதலீட்டை போட்டு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் விற்பனை செஞ்சிட்ருக்கோங்க. அதனால் குறைஞ்சது 2 ஏக்கர் முதல் நீங்கள் 200 ஏக்கர் வரையிலும் கூட 500 ஏக்கர் வரையிலும் கூட எஸ்டேட்டுகளாகவோ அல்லது எஸ்டேட் அமைக்க தேவையான சாதாரண காலி நிலங்களாகவும் தொடர்பு ஏற்படுத்திக்கோங்க. அதே போல் பெரும் சாலை வசதிகள், நகரப்பகுதிகள், NH சாலைன்னு சொல்லப்படுற, அதாவது தேசிய நெடுஞ்சாலை ஓரங்களில், சிறிய கிராம பகுதிகளில், கிராம ஓரங்களில் வேணும்னாலும் உங்களுக்கு உங்களை கமர்ஷியல் நிலங்களையும் வாங்க விரும்பினாலோ அல்லது உங்கள் நிலங்களை விற்க விரும்பினாலும் கூட எங்களோட தொடர்பு ஏற்படுத்திக்கோங்க. நாங்கள் உங்களோட நிலங்களையும் இந்த மாதிரி எங்களுடைய வாடிக்கையாளர்கள் வசம் கொண்டு சேர்த்து மிக மிக விரைவாக நாங்கள் விற்பனை செஞ்சு தர ஆவணம் செய்கிறோங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த நிலங்கள்லாம் மிக குறைஞ்ச பட்ஜெட்டில் நல்ல செம்மண் பூமியும் இயற்கை வளங்களும் சாலை வசதிகளும் நிறைஞ்ச பகுதியில் தான் இந்த இடங்கள்லாம் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், தார் சாலை ஓரத்துலேயே தான் அமைஞ்சிருக்கு. இதை வாங்க விரும்புகிறவங்க எங்களோட ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க, வாங்கி பயனடைங்க, உயர்வடைங்க. உங்களோடு சேர்ந்து நாங்களும் உயர்வடை நினைக்கிறோம். இந்த மாதிரி நிலங்கள் எங்களிடம் பல்வேறு பகுதிகளிலும், தமிழகத்தினோட அனைத்து பகுதிகளிலும், அனைத்து கிராமங்களிலும், அனைத்து மலைப்பகுதிகளிலும் மிக மிக துரிதமாகவும் அவற்றில் உள்ள அனைத்து அதாவது சட்ட சிக்கல்கள், அதில் உள்ள இடையூறுகள் போன்றவற்றை களைஞ்சு உங்களுக்கு நேரடியாக உங்கள் முதலீட்டில் இடையூறுகள் இல்லாமல் உடனடியாக நீங்கள் உங்கள் வசப்படுத்திக்க தேவையான வழிமுறைகளையும் அதுக்கு தேவையான ஆவணங்களையும் நாங்கள் செஞ்சு உங்களுக்கு உங்கள் பேரில் பத்திர ஆவணம் செஞ்சு தருவோங்க. அதனால் எங்களோட தொடர்பு ஏற்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தேவையான மண் வளமும் நீர் வளமும் அதே போல் சிறு விவசாயம் முதல் பெரிய எஸ்டேட் வரையிலான நிலங்களை வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன், வளர்க இந்த வையகம்.